வணக்கம் நேர்களே. 9ஆம் தேதி திங்கட்கிழமை டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, தடைகள் விலகும், தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். சக ஊழியர்களின் உதவி ஒத்தாசைகள் கிட்டும். பெரியோர் உதவியால் நன்மை உண்டு. இடபராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். கணவன் மனைவியிடையே கருத்து ஒற்றுமை அதிகரிக்கும். இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசி நேர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் மறையும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். சகோதரர்கள் எடுத்து சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. கடகராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் கிட்டக்கூடிய நாள். மனதைரியம் சிறந்த விலகும். எதிர்பாராத நன்மைகள் அமையும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்தி வெற்றி காணுங்கள். சிம்மராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வேலை பளு அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். பொறுமை அவசியம். நிதானமாக செயல்பட்டீர்களானால் வெற்றிகள் வந்தடையும். கன்னிராசி நேர்களே, தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். பெரியோர் உதவியால் பல நன்மைகள் உண்டு. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். வண்டி வாகன யோகம் ஒன்று. அதிர்ஷ்டம் நிறைந்த நல்ல நாள். துளாராசி நேர்களே, வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மனதில் இருந்த கவலைகள் மறைந்து உற்சாகத்துடன் செயலாற்றுவீர்கள். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை உயர்வதை உணர்வீர்கள். விருச்சிக ராசி நேர்களே, உறவினரிடத்தை சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வீண் கருத்து முரண்பாடுகளால் மனக்கவலைகள் ஏற்படும். மறதியால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். எல்லா விடத்திலும் அவதானம் தேவை. பொருட்கள் காணாமல் போவதற்கான சூழல்கள் உண்டு. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேர்களே, நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதற்கான சூழல் உண்டு. தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். மகர ராசி நேர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் மாறும். புதிய யுக்திகளை கையாளக்கூடிய சூழல் உருவாகும். பதவி உயர்வுகளுக்கான சூழல் தென்படுகிறது. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி கிட்டக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படும். தடைகள் விலகும். பெரியோர் உதவியால் நன்மை உண்டு. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேர்களே, மனக்கவலை அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். உங்களை பற்றி இருந்த வதந்திகள் மறைந்துவிடும். இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும்.